வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கெண்டைக்கால் பிடிச்சிக்கும். இந்த இந்த இடத்துல இருக்க கெண்டைக்கால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இழுத்து பிடிச்சிக்கும். பெண்கள் ஆண்கள் இருப்பாளுக்குமே படுத்துக்கும் போது கால் ரொம்ப இழுத்து பிடிச்சிக்கும். ஐயோ முடியலையே அப்படின்வாங்க. அம்மிக்கூடு அம்மிக்கூடு என்னால் ஒன்றும் முடியல அப்படின்வாங்க. இந்த காலில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயோ என்னால் முடியலையே அம்மிக்குடு அம்மிக்குடுன்னுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி இழுத்து பிடிச்சிக்கும், இப்படி டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நரம்பு நாளங்கள் வீக்னஸ் ஆகும்போது, அதே மாதிரி உடம்புக்கு தேவையான தசை நார்கள் பலம் இல்லாமல் வீக்னஸ் ஆகும்போது இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் சரியான முறையில் கிடைக்கல, இம்யூனிட்டி பவர் கிடைக்கலன்ற போது இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. சரி, இதை சரி பண்ணுறதுக்கு ரெண்டு வகையான பழம் சொல்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது. ரெண்டு வகையான பழம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் இது பெண்கள் ஒரு முறையாவது அனுபவிச்சிருப்பாங்க, ஆண்களும் ஒரு முறையாவது அனுபவிச்சிருப்பாங்க. இதுக்கான காரணம் நான் சொல்லிட்டேன். இதுக்கான பழம் பார்த்தீங்கன்னாக்கா அன்னாச்சி பழம். இந்த அன்னாச்சி பழம் சாப்பிடும்போது இந்த கெண்டைக்கால் பிடிக்கிறது, இழுத்து பிடிக்கிறது, நரம்பு இழுத்து பிடிக்கிறது, தசை வலிக்கிறது எல்லாம் சரியாக போகும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னாக்கா புரோமலைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விட்டமின் இருக்குது. அதே மாதிரி தயாமின் அப்படின்ற ஒரு விட்டமின் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, இது போல் உள்ள பல சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த கெண்டைக்கால் சம்மந்தமான இழுத்து பிடிக்கிற பிரச்சனை, நரம்பு சம்மந்தமான இழுத்து பிடிக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகும். சரிங்களா? இது எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னா, டைம் கிடைக்கும் போது சீசனில் வாங்கி சாப்பிட்ருங்க. சீசனில் கிடைக்கல, கெண்டைக்கால் இழுத்து பிடிக்குது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னாலும் அதில் பார்த்தீங்கன்னாக்கா மெக்னீஷியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோயை வந்து குணப்படுத்தும், நரம்பு வந்து வலுப்படுத்தும், தசைகளை வலுப்படுத்தும், இம்யூனிட்டி பவரை உடம்புக்கு சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். அப்போது அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தாராளமாக வெளியே வரலாம். அன்னாச்சி பழத்தில் இந்த மருத்துவ குணம் மட்டும் இருக்கா, இல்லை வேறு எதனா இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிறையா இருக்குது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான இம்யூனிட்டி பவரை கொடுத்து ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தா ரத்தம் உறையாமல் பார்த்துக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிளட் கிளாட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரத்தத்தை உறையாமல் பார்த்துக்கிறதுல ஒரு அற்புதமான பழம் பார்த்திங்கன்னா இந்த அன்னாச்சி பழம். இது வந்து உடலில் உள்ள கொழுப்புகளை கரைச்சி எடுக்கிறதுல ஒரு அற்புதமான பழம். ஃபேட்டி லிவர் இருக்குது, பயப்படவே வேணாம், அன்னாச்சி பழம் சாப்பிட்டாங்க சரியாக போகும். அதே மாதிரி லிபிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க ஐயா, அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கெட்ட கொழுப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா, அதுக்கு மாத்திரைலாம் சாப்பிட சொல்லிட்டாங்க ஐயா அப்படின்னு, அதுவும் சாப்பிடுங்க. அதோட இது சாப்பிட்டு வரும்போது அதையும் சரியாக போகும். கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொழுப்பு கரைஞ்சி போகும். க கருப்பு கவுனி அரிசியில் மூணு வேளை கஞ்சி வச்சு குடிக்கலாம். இது மட்டுமா அப்படின்னு சொன்னால் இல்லை, கண்ணுக்கு தெரிகிற கட்டி, கண்ணுக்கு தெரியாத கட்டிகள், கொழுப்பு கட்டிகள் அனைத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான க பழம் பார்த்திங்கன்னா இந்த அன்னாச்சி பழம். அதே மாதிரி வலி, வீக்கம் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பழம் பார்த்திங்கன்னா இந்த அன்னாச்சி பழம். சளி பிடிச்சிருக்கு, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குது, சளி நிறையா இருக்குது அப்படின்றவங்க இந்த அன்னாச்சி பழத்தை சாப்பிடும்போது சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் சுத்தமாக இல்லாமல் போகும். வலி அதிகமாக இருக்குது உடம்புல அப்படின்னாக்கா இந்த அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது வலி இல்லாமல் போகும். படுத்த படுக்கையாக இருக்காங்க, பல நோயால் அவசரப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் தேவைனாக்கி இந்த அன்னாச்சி பழத்தை சாறை எடுத்து புழிஞ்சி ஒரு கால் டம்ளரில் ஒரு ஒரு ஸ்பூன் தேன் போட்டு நல்லா கலக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு உணவாக கொடுத்துட்டு வரும்போது சப்பி சப்பி முழுங்கும் பொழுது அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வரும். இப்படி அற்புதமான பழம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்க அண்ணாச்சி பழம். இது சீசனுக்கு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாகவே உங்கள் உடம்புக்கு தேவையான ஸ்டெமினா கிடச்சிடும், இம்யூனிட்டி பவர் கிடச்சிரும். நாம தான் சீசனில் வர பழம் சாப்பிடவே மாட்டோம்லே. சீசன் வேலை பழம் சீசனில் சாப்பிட மாட்டோம், சீசன் வேலை காய்கறி சீசனில் சாப்பிட மாட்டோம். சரிங்களா? ஒருவேளை அண்ணாச்சி பழமெல்லாம் கிடைக்கல அப்படின்ற போது நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னாக்கா இந்த கண்டைக்கால் பிடிச்சி இழுக்கிறது, வலிக்கிறது, தசை வலிக்கிறது, இது போல் உள்ள பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குணமாகும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பழத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு காது வலி, காது இரைச்சல், காது குடைச்சல், காதில் சீல் வடியுது, காதெல்லாம் அடைச்சிக்கிற மாதிரி இருக்குது, பயங்கரமாக தலை வலிக்குது, தலையில் இடி உழந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? அவங்களுக்கும் இந்த அண்ணாச்சி பழத்தை தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது காது எரிச்சல், அதாவது காது எரியிற மாதிரி இருக்கும் ஒரு சிலர், காது எரிச்சல், காது வலி, சீல் வடிகிறது, அதுக்கப்புறம் காதில் கொய்யின சவுண்டு கேட்குறது, கீய சவுண்டு கேட்குறது, ரிங்காரம் போல் சவுண்டு கேட்குறது, மணி அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குறது, நடுமண்டையில் ஏதோ ஒலிக்கிற மாதிரி கேட்குறது, வண்டு சவுண்டு கேட்குறது, இது மாதிரி பூச்சி சில் வண்டு கத்துற மாதிரி கத்துறது, இது மாதிரி சவுண்டெல்லாம் மெல்ல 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 குறைஞ்சி இல்லாமல் போயிடும். நீங்கள் ஆடியோகிராம் டெஸ்ட் எடுத்து பிரச்சனை இருக்குன்னு சொன்னவங்க கூட அதோடு சேர்த்து சாப்பிடும் போது இல்லை விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி நார்மல் பர்சனாக ஆகிடுவீங்க. சரிங்களா? அண்ணாச்சி பழத்தை நார்மலாக கட் பண்ணி அதில் உப்பு போட்டு பெப்பர் போட்டு நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு சிலர் மிளகாத்தூள் போடுவீங்க, அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? இதெல்லாம் சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இடத்தை வைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாச்சி பழம். உடலுக்கு பார்த்தீங்கன்னாக்க மிதமான சூட்டை கொடுத்து உடலை ஆரோக்கியப்படுத்துறதுல இந்த அண்ணாச்சி பழம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வேலை செய்யும். இது யார் சாப்பிடக்கூடாது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க கர்ப்பம் தரித்த பெண்மணிகள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவங்க எல்லாமே இது தாராளமாக சாப்பிட்லாம். இதில் நான் சொல்லியிருக்கிற எல்லா மருத்துவ குணமும் அடங்கியிருக்கு. இது இல்லாதவங்க வாழைப்பழம் சாப்பிட்லாம், அதுலேயும் நான் சொன்ன மருத்துவ குணம்லாம் அடங்கியிருக்கு. ஒருவேளை நீங்கள் கண்டைக்கால் வலியால் அவஸ்தைப்பட்டு நரம்பு இழுச்சு பிடிச்சி அவஸ்தைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து இதை சாப்பிட்டு பாருங்கள், சரியாக போயிடும். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கும்போது உடம்புக்கு தேவையான எல்லா இம்யூனிட்டி பவரும் கிடச்சி நோய் நொடி இல்லாமல் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி ரத்தம் க்ளீன் ஆகி கொழுப்புகள் கரைஞ்சி மலச்சிக்கல் இல்லாமல் குடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.